கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 16ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, பிரதமை திதி, தேய்பிறை, Thulam ராசியில் Thulam லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளிலிருந்தே நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது, ரிஷபத்துக்கு ஏற்படுகிறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல பணம் வரும், குடும்பம் அந்யோன்யமாக இருக்கும், விட்டது எல்லாமே திருப்பி பிடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆச்சாரியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பழைய வேலைகள்லாம் எடுத்து போட்டு பண்ணுவீங்க, நிறைய சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேண்டி இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலைமை பதவிகள் கைகூடி வரும். பெரிய ஒரு போஸ்டிங், பெரிய ஒரு ப்ரமோஷன், பெரிய ஒரு பணம், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு விசா கிடைக்கலைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். பாஸ்போர்ட் கிளியர் ஆகலைன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக வெற்றி, பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அடித்தது சிக்ஸருங்கிற மாதிரி தான் இந்த நாள் நீச்ச பங்க ராசி யோகம் ஏற்படுகிறது. அதனால் கடகத்துக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். பணம்னா பணம், அப்படி ஒரு பணம் கொட்டும். இல்லைன்னா சந்தோஷம் அதிகரிக்கும். நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம். நிறைய பேருக்கு வேலையில் மதிப்பு மரியாதை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இப்போ நல்லா மதிப்பாங்க. அதாவது you will get the respect, கௌரவம் அதிகமாக கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு தடை தாமதமின்றி முடிப்பீர்கள். அதுதான் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். சாரி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் அருமையான பிளேஸ்மெண்ட்டில் இருக்கார். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாம் ரிசர்ச்சில் இருக்கீங்களோ, ப்ரொஃபஸராக இருக்கீங்களோ, டாக்டராக இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் இந்த நாள் ஏற்றத்தை கொடுக்கும். அழகில் ரொம்ப அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய நாள். அக்னிபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷங்கள் எல்லாம் இருந்தாலும் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். எடுத்த காரியங்களில் சக்ஸஸ் உண்டு. ஆனால் எதை நீங்கள் டச் பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா இந்த நாளில் ஃபிக்ஸ் ஆகும் கண்டிப்பாக. நிறைய பேருக்கு கல்யாணம், நிச்சயார்த்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் எதை நீங்கள் தொடறீங்களோ அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் இருக்குது. லக்குங்கிறது நல்லா ஃபேவர் ஆகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேண்டும். பணம் பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கும். கடன் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் தானாக தேடி வரும். தேவையான லோன் வேணும்னா அந்த லோன் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அற்புதமாக இருக்குன்னா இதனால் குழந்தை பிராப்தம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி, அதிர்ஷ்டம் கைகூடி வருவது, மனமாற்றங்கள் ஏற்று ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாதகமாக நடப்பது, பாசிட்டிவ் டைம் ஃப்ரேமில் எல்லாமே நடக்கிறது. இந்த மாதிரி பல விதங்கள் நன்மைகள் கொடுக்கும். அந்த கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் அற்புதமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலவரங்கள், வாகனங்கள், பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜைசிங் இது எல்லாமே இன்றைய நாள் அற்புதமாக நடக்கும். டீச்சிங்கில் இருக்கிறவங்க, பேங்கிங்கில் இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்க, உற்பத்தியாளர்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான நல்ல பலன்கள் காத்துண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள் இன்றைய நாள் சக்ஸஸ் கொடுக்கும். எது செய்தாலும் இன்றைய நாளே செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொடுக்கும். பல விதங்களில் போராட்டங்கள் எல்லாமே நிவர்த்தி கொடுக்கும். பயணங்களினால் வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குன்னு கேட்டோன்னா அதில் முதல் ராசி லக்னம் Risabham, இரண்டாவது Kadagam, மூன்றாவது விருச்சிகம். மற்ற அத்தனை பேருக்குமே அவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.